أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم ربي ارحمهما كما ربياني صغيرا. ربي ارحمهما كما ربياني صغيرا. اللهم بارك لنا علمنا وفهمنا. اللهم بارك لنا علمنا وفهمنا. ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم. யா அல்லாஹ் ரப்பே கிருபையாளனே, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மறைத்து மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா விதமான பாவங்களையும் மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. பாவங்களை மன்னிக்கக்கூடிய இரட்சகனே, உன்னையன்றி யார் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும்? யா அல்லாஹ் எங்களுக்கு பாவங்களுடைய எல்லா பாவங்களையும் மறைத்து மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்கள், எங்கள் குடும்பத்தார்கள், ஊர் மக்கள், உலக மக்கள், உஸ்தாத்மார்கள் அனைவருடைய பாவங்களை மறைத்து மன்னிப்பாயாக. நாங்கள் குற்றவாளிகள் யா அல்லாஹ், உன்னுடைய தர்பாரிலே கையேந்துகிறோம் யா அல்லாஹ். உன்னையன்றி யார் எங்களை மன்னிக்க முடியும் யா அல்லாஹ்? கஃபூர் ரஹீமே, சத்தாருல் குயூபே, பாவங்களை மன்னிக்கக்கூடியவனே, பாவங்களை மறைப்பவனே, உன்னிடத்திலே கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய குற்றங்களை மறைத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மறைத்து விடு யா அல்லாஹ். கண்ணியமானவனே, மகத்துவமிக்க நாயகனே, எண்பது தாயை விடவும் கருணை மிக்க நாயகனே யா அல்லாஹ், உன்னிடத்திலே கையேந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த சிறப்பான ரமலானுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு மன்னிப்பை பிச்சை அளித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய நோய் நொடிகளை எல்லாம் நீக்கி விடு யா அல்லாஹ். மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவினங்களை விட்டு நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் மருத்துவமனை செலவினங்களை விட்டு நீக்கிடு யா அல்லாஹ். நோய் நொடிகள் பலா முசீபத்துகளை விட்டு நீக்கிடு யா அல்லாஹ். நோய் நொடிகள் பலா முசீபத்துகளை நீக்கிடு யா அல்லாஹ். எல்லா விதமான நலவுகளையும் ஆரோக்கியத்தோடும் எங்களை நீ வாழ வச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் உள்ளத்துல உறுதியான ஈமான தந்துரு அல்லாஹ். உள்ளத்துல உறுதியான ஈமான கொடுத்துரு அல்லாஹ். உடலில ஒரு ஆரோக்கியத்துக்கு தந்துரு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கருணைமிக்க நாயகனே, எல்லா விதமான வாழ்க்கையில பரக்கத் செஞ்சிரு யா அல்லாஹ். எங்கள் வியாபாரங்களில், தொழில் துறவுகள்ல, வருமானங்கள்ல பரக்கத் செஞ்சிரு அல்லாஹ். யா அல்லாஹ் எல்லா விதமான ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் எங்களுடைய கடன் கஷ்டங்கள், நோய் நொடிகள், பலா முசீபத்துகளை விட்டு விடுதலை அளிச்சிரு அல்லாஹ். சங்கையான ரப்பே, கிருபையான ரப்பே, யா அல்லாஹ் ரப்பே, வானம் பூமி அனைத்திற்கும் சொந்தக்காரனே, எங்களுடைய எல்லா குற்றங்களையும் மன்னித்து மன்னித்து விடு யா அல்லாஹ். யாருடைய இல்லங்களிலே குமர்ந்து இருக்கிறதோ சிறப்பான முறையில கரை சேர்க்கிற ரப்பே. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியங்கள் இல்லையோ சாலிஹான சந்ததிகளை நசீபாக்கிற அல்லாஹ். யாருக்கெல்லாம் பிள்ளைகளை கொடுத்தாயோ ஆலிமான ஹாஃபிலான ஈருலக கல்வியில் வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக சமூகம் போற்றுகிற சந்ததிகளாக ஆக்கிறியா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, கருணைமிக்க நாயகனே, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி நாங்கள் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். கலிமா சொன்னவர்களாக எங்களை மரணிக்க வச்சிரு அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல மரணங்களை எங்களுக்கு நசீபாக்கிற அல்லாஹ். கெட்ட மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்துற அல்லாஹ். திடீர் மரணங்களை விட்டு பாதுகாத்துற அல்லாஹ். ஆக்சிடென்ட்களை விட்டு பாதுகாத்துற அல்லாஹ். எங்கள் உடல்கள் போஸ்ட் மார்டம் செய்வதை விட்டு பாதுகாத்துற அல்லாஹ். ரப்பே கருணைமிக்க நாயகனே, யா அல்லாஹ், இன்னும் அதிகம் அதிகமான ரமலானுடைய நாட்களிலே நாங்கள் அந்த நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிற அல்லாஹ். இன்னும் ஏனைய அதிகமான லைலத்துல் கத்ருடைய இரவு நாங்கள் கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். யாரெல்லாம் நோன்பாளிகளுக்காக உதவி செய்தார்களோ அவர்களுக்கு நீ உதவி செஞ்சிரு அல்லாஹ். அவர்களுக்கு நீ பரக்கத் செஞ்சிரு ரப்பே. யா அல்லாஹ், கருணையான ரஹ்மானே, கிருபையாளனே, யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிச்சிரு அல்லாஹ். எங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். உம்ராவுடைய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, ஆட்சி அநியாயக்கார ஆட்சிகளை விட்டு பாதுகாக்கிற அல்லாஹ். மக்களுக்கு நேதி நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டக்கூடிய ஆட்சி அதிகாரிகளை நடைபெறச் செய்தல் அல்லாஹ். யா அல்லாஹ், சூழ்ச்சிக்காரர்களை விட்டு பாதுகாக்கிற அல்லாஹ். எங்களுக்கும் பிற மத சகோதரர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை நசீபாக்கிற அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே ஒற்றுமையை குலைக்க பார்க்கிறார்களோ அவர்களை விட்டு பாதுகாக்கிற அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த இந்தியாவிலே பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது யா அல்லாஹ். எல்லா பிரச்சனைகளையும் தீர்வு கொடுத்திரு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கருணைமிக்க நாயகனே, உலக மக்கள் அனைவர்களுக்கும் மத்தியில் அமைதியையும் ஒற்றுமையும் நசீபாக்கிற அல்லாஹ். கொடூரமான நோய்களை விட்டு பாதுகாக்கிற அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, வானம் பூமி ரப்பே யா அல்லாஹ் ரப்பே குளிர்ச்சி அடைய செய்திரு அல்லாஹ். உன்னுடைய வானத்திலிருந்து மழையை நீ பொழிய செய்திரு யா அல்லாஹ். ஓ யா அல்லாஹ், அந்த வெயிலுடைய உஷ்ணம் எங்களால் தாங்க முடியல ரஹ்மானே. யா அல்லாஹ், அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை அங்கீகரிச்சிரு அல்லாஹ். எங்களுடைய நோன்பை கபூல் செஞ்சிரு அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை பரிபூர்ணப்படுத்திரு அல்லாஹ். எங்களை கண்ணியத்தோடு நீ வாழ வச்சிரு அல்லாஹ். ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வாஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் ஃபன்சுர்னா அலல் கௌமில் யஹூதியின் வல் முஷ்ரிகீன் வல் முனாஃபிகீன். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நோன்பு திறக்கக்கூடிய துஆ. அல்லாஹும்ம லக ஸம்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து வதகப்பல் மின்னி.
தகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னையே ஈமான் கொண்டோம், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளோம்.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு உன்னை ஈமான் கொண்டோம். உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளோம்.
நீ கொடுத்த ரிசுக்கை கொண்டே நாங்கள் நோன்பு திறக்கிறோம்.
நீ கொடுத்த ரிஸ்கை கொண்டே நாங்கள் நோன்பு திறக்கிறோம்.
எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.